பண்ணாரியம்மன் வேளாண்மை நிலையம் மற்றும் முருகன் விவசாய சேவை மையம் சார்பாக நான் உங்கள் தமிழ் செல்வன். இப்போ இந்த ஃபீல்டு பார்த்திங்கன்னா மிளகா செடி, வெங்காயம், அங்கே பப்பாளி, இந்த சைடு பார்த்திங்கன்னா தக்காளி. ஸோ இந்த மூணும் நம்ம ஃபார்மர் நம்ம பார்த்து கொடுத்துட்ருக்கோம். இப்போ இதில் வந்து நம்ம மிளகா செடியில் வந்து இனிஷியல்லேருந்து அந்த முரளைகள் விழுகாமல், அந்த பார்த்திங்கன்னா தெரியும், முரளை விழுகாமல் உங்களுக்கு பப்பாளி வைரஸ் கம்ப்ளைண்ட் வராமல், ஸோ இந்த வெஜிடபிள் கிராப்புக்கு தேவையான எல்லா விஷயமும் நம்ம பார்த்து கொடுத்துட்ருக்கோம். இதுக்கு ஜென்ரலாக என்ன பண்ணணும் அப்படின்ற ஒரு பச்சை மிளகாயை பொறுத்தளவு இனிஷியலாக வந்து அழுகல் வராமல் இருக்கிறதுக்கு, ஏன்னா இந்த மண் வந்து கொஞ்சம் ஈரப்பதத்தை நிற்கக்கூடிய மண். அதனால் ஃபஸ்ட்டு இனிஷியலாக வந்து அழுகல் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு வெரிடியமும் பிளான்ட்டுக்கான கீழே கொடுத்துட்டு மேலே சூடோமோனாஸ் ஸ்ப்ரே பண்ணோம். பப்பாளி செடியை பொறுத்தளவு மெயினாக வந்து வைரஸ் பிரச்சனை வரும். இந்த செடியில் பார்த்தீங்கனாலே தெரியும். அந்த வைரஸை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு பெரிய அளவில் எந்த இது டிஸ்கஷனும் பெருசாகலாம் ஒன்றும் பண்ணல. நம்ம ஜென்ரலாக நம்ம பண்ணக்கூடிய spray, Pseudomonas spray, leaf care spray, plant care spray, இதை மாற்றி மாற்றி ஸ்ப்ரே பண்ணுறோம். கீழே ட்ரன்ச்சிங் வந்து சீவீடு ஜெல்லு, மைக்ரோ நியூட்ரண்ட்டு, ஹியூமிக்கு அது ஒரு காம்பினேஷனு. அப்புறம் பயாலஜிக்கல் பூஸ்டர் தனியாக ஒரு காம்பினேஷனு. அப்புறம் போரானு பயாலஜிக்கல் பூஸ்டர் ஒரு காம்பினேஷனு. ஸோ இதை மட்டும் மாற்றி மாற்றி பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ இந்த பப்பாளி செடியெலாம் பாருங்கள், ஆரோக்கியமாக தான் இருக்குது. ஸோ நீங்கள் கெமிக்கலில் பண்ணுறது, பயோவில் பண்ணுறங்கிறது எதில் பண்ணாலும் நம்ம என்ன கொடுக்கணும் அப்படிங்கிறத கரெக்டான ரேஷியோவில் கரெக்டாக கொடுத்துட்டே வந்துட்டு இருந்தோம்னாலே செலவு அளவுக்கு அதிகமாக போகாமல் சிறிய செலவுலேயே நம்ம எல்லா பிரச்சனைகளையும் கண்ட்ரோல் பண்ணி தாவரங்களை ஆரோக்கியமாக கொண்டு வந்துடலாம். இப்போ இந்த இதெல்லாம் வந்து நம்ம வரக்கு முன்னாடி அழுகி போச்சு. இப்போ அதெல்லாம் பாடுவாசி வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 100 செடி பாடுவாசி வச்சுருக்காங்க. அந்த 100 செடி பாடுவாசி வச்சது இல்லாமல் அதுவுமே வளர்ச்சி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஸோ நம்ம பிரச்சனைகள் என்ன வரும்ன்றத ஒரு ஐடியா இருந்துருச்சுனாலே அது வர்றதுக்கு முன்னாடி என்னென்ன கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம கரெக்டாக கொடுத்துட்டாலே போதும். இப்போ இந்த மிளகா செடியெல்லாம் பார்த்திங்கன்னா முரளை விடும் அப்படி கெமிக்கலில் ஹை லெவல் ரெக்கமெண்டேஷன் ஸ்ப்ரேலாம் நிறையா செலவு பண்ணுறாங்க. நம்ம அந்த அளவுக்குலாம் கொண்டு போகல. பேசிக்காக இன்செக்ட் கண்ட்ரோல் பண்ணுறோம். அந்த ஸ்டார்டிங்கில் வரக்கூடிய வால் பேன் பிரச்சனையும் அந்த மைட்ஸ் பிரச்சனையை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நம்ம அந்த ஸ்ப்ரே வந்து அவங்கள கண்டினியூவாக பண்ண சொல்கிறோம். ஏன்னா இந்த இருக்கிற சூழ்நிலையில் இவங்க பயோ பண்ணுறாங்க, பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா கெமிக்கல் கலந்து பண்ணுறாங்க. அப்போ அதிலிருந்து இது வர முன்னாடி இருக்கிறதுக்கு நம்ம பீரியாடிக்கலாக அந்த இன்செக்ட் ஸ்ப்ரேயும் நம்ம வளர்ச்சிக்கு தேவையானது. ஃபார் உதாரணமாக சொல்லணும்னா நம்ம Pseudomonas, leaf care, plant care, so இது ஏதாவது ஒன்று வந்து அந்த இன்செக்ட் கண்ட்ரோலர் இந்த பூச்சி சம்மந்தமான விஷயங்கள் கூட கலந்து அந்த வளர்ச்சி சம்மந்தமான விஷயங்கள் கலந்து கலந்து கொடுத்துக்கிட்டே வர்றப்ப உங்களுக்கு பூச்சி கண்ட்ரோலில் வந்துடுது, வளர்ச்சி நம்ம சீரான முறையில் கொண்டு வந்துடுறோம். அதுக்கடுத்து வரக்கூடிய பூக்களும் காய்களும் நல்லா ஆரோக்கியமாக வருது.
இப்போ வெங்காயத்துக்கும் பச்சை மிளகாய்க்கும் கொடுக்குற காம்பினேஷன் இனிஷியலாக ஒரே மாதிரி வரும். என்ன மைக்ரோநியூட்ரன்ட் மட்டும் அட்வான்ஸாக கொடுத்துருப்போம். ஸோ அந்த மைக்ரோநியூட்ரன்ட் எடுக்கிறப்ப அந்த மிளகாயோட கிளை பிரிவு நல்லாயிருக்கும். செடி சிறுசுலேருந்தே நிறைய கிளைகள் பிரிஞ்சு வரும். ஸோ அதுக்கான சூழ்நிலையை நம்ம உருவாக்கி கொடுக்குறோம். ஸோ நம்ம எந்த கிராப், வெஜிடபிள் கிராப்பாக இருந்தாலும் சரி, நீண்ட கால பயிர், குறுகிய கால பயிர், எந்த பயிர் பண்ணாலும் அதுக்கு காலத்துக்கும் பருவத்துக்கும் தேவையான விஷயங்களை நம்ம கரெக்டாக கொடுத்து பழகிக்குங்க. உங்களுக்கு எந்த சந்தேகம்னாலும் இதுக்கு தேவையான சொல்யூஷனை நாங்கள் கிளியர் பண்ணி கொடுக்குறோம். எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களை நாங்கள் கொரியர் மூலியமாகவும் நாங்கள் எல்லா பக்கமும் தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இதில் வேறு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.